எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு தமிழ் பேசுறது கொஞ்சம் கஷ்டம், தப்பாக வருமோங்கிற பயம் இருக்குது. ஆனாலும் ஒரு இரு வார்த்தை சொல்கிறேன். நான் இது என்னை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் எழுதுறதுக்கு காரணமே என்னோட அப்பா தான். அப்பாவுக்கு கிடைத்த மரியாதையை நினச்சி நானும் எனக்கும் அப்படியெல்லாம் எழுதணும். ஏன்னா சின்ன வயசுல எனக்கு எழுதணுங்கிற ஆர்வம் இருக்குது. ஆனால் நான் மோஸ்ட்லி கான்சென்ட்ரேட் பண்ணுறது டிரான்ஸ்லேஷனில். டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது கற்பனை வேண்டாம், எக்ஸ்பீரியன்ஸ் வேண்டாம். யாராச்சும் எழுதின நல்ல புக்ஸ் எல்லாம் எடுத்து படிச்சுட்டு அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதனால் நான் டிரான்ஸ்லேஷனில் தான் கூடுதல் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன். இப்போ சுப்பிரமணிய பாரதியாரோட லைஃப் ஹிஸ்ட்ரி எழுதுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. அப்போ நான் இந்த அவங்களோட செல்லம்மா அவங்க எழுதினது, யதுகிரி எழுதினது எல்லா புஸ்தகத்தையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல புக்கு மலையாளத்தில் சுப்பிரமணிய பாரதியோட லைஃப் ஹிஸ்ட்ரி இன்னும் வரவில்லை இதே மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கூடிய சீக்கிரம் அது வந்துடும். அப்புறம் கலைஞரோட நெஞ்சுக்கு நீதி அவங்க இருக்கும்போதே டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சது. இப்போது யாருக்கு வேணும்னாலும் இது பப்ளிஷ் பண்ணலாங்கிறது ரூல் வந்ததுனால கூடிய சீக்கிரம் அந்த புக்கு வெளியிடலான்னு நினைக்கிறேன். வேற என்னோட அப்பாவுக்கு ஜியு போப் அவார்டு வரைக்கும் கிடச்சிது. அதுக்கெல்லாம் முக்கிய காரணம் நம்ம குறிஞ்சி வேலன் சார் தான். அப்பாவோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு சாரு. மற்றவங்களையும் நல்லா எழுதுறதுக்கு ஊக்கம் ஊட்டுவாங்க. சார் இங்கே வர்றதை தெரிஞ்சுதான் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் படைப்பு இந்த இது ஆர்கனைசிங் இது எனக்கு இதுக்கு முன்னாடி நான் கேட்டதே இல்லை. என்கிட்ட சொல்லும்போது எனக்கு ஒரு ஐடியாவும் கிடையாது. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளவு கிராண்ட் ஃபங்க்ஷன், அதுவும் ஹோல் டே ரொம்ப இதாக இருக்குது. இன்னும் என்னோட சைடில் இருந்தும் ஏதாச்சும் ஹெல்ப்பு இதெல்லாம் வேணும்னாலும் நானும் பண்ணுறேன் கண்டிப்பாக. இதுக்கு எனக்கு இங்கே நீங்கள் ஒரு அவார்டு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். So happy. எல்லாருக்கும் வந்து இவ்வளோ டைம் இருந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கு நீங்களும் இருந்தீங்க. எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.